நாடு முழுவதிலும் இருக்கின்ற காபோத உயர்தர பிரிவு புவியியல் கற்கும் மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு குட்டி வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் செய்முறை புவியியல் நுட்ப முறைகளில் ஒளிப்படங்களும் படிமங்களும் என்ற பகுதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஒளிப்படம் என்றா என்ன என்று பார்ப்போம். ஒளியின் துணையுடன் எடுக்கப்படுகின்ற படங்கள் அனைத்தும் ஒளிப்படங்கள் ஆகும். ஒளியை பயன்படுத்தி என்னென்ன படங்கள் எடுக்கிறோமோ அதெல்லாம் ஒளிப்படம் என்று அழைக்கப்படும். இந்த ஒளிப்படங்கள் இரண்டு வகையாக காணப்படுகின்றன. ஒன்று பாருங்கோ சாதாரண ஒளிப்படங்கள், இரண்டு பாருங்கோ விமான ஒளிப்படங்கள். அது என்ன சாதாரண ஒளிப்படம்? ஒன்றும் இல்லை. பாருங்க, சாதாரண ஒளிப்பட கருவிகளின் துணையோடு எடுக்கப்படுகின்ற படங்கள் எல்லாம் சாதாரண ஒளிப்படங்கள். சாதாரணமான ஒளிப்பட கருவிகள் எடுக்கப்படுற எல்லா படங்களையும் சாதாரண ஒளிப்படங்கள் என்று தான் சொல்லுவோம். அந்த சாதாரண ஒளிப்படங்கள் கட்புல சாதனங்களான பத்திரிகைகள், புத்தகங்கள், பத்திரிகைகள், சஞ்சிகைகளையும், கட்புல செவிப்புல சாதனங்களான தொலைக்காட்சி, கணினி ஆகியவற்றிலையும் வந்து நடைமுறையில் இருக்கு இந்த சாதாரண ஒளிப்படங்கள். சாதாரண ஒளிப்படங்களுக்கு உதாரணம் கேட்டா பிள்ளைகள் ஒன்று பாருங்க சொல்லலாம். நாங்கள் பாருங்க, சாதாரண ஒளிப்படத்துக்கு முதலாவது உதாரணம் மலைநாட்டு தேயிலை நிலப்படம். ரெண்டாவது உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாருங்க, உயர்மலை பகுதியின் பன்னி படர்ந்த நிலப்பகுதியை காட்டுகின்ற படம். சரி, இன்னும் ஒரு உதாரணம் பார்ப்போம்.
நகர வாகன நெரிசல் படம், இதெல்லாம் சாதாரண ஒளிப்படங்களுக்கு உதாரணங்களாக இருக்கின்றன. அடுத்த பாயிண்ட்ஸை பாருங்க. அடுத்தது சொல்ல போறோம் விமான ஒளிப்படம் என்றா என்னன்னு சொல்ல போறோம். விமானங்களுக்கு அடியில் பொருத்தப்பட்டுள்ள விசேட ஒளிப்படக் கருவிகளின் துணையோடு எடுக்கப்படுகின்ற எல்லா படங்களும் விமான ஒளிப்படங்கள். இந்த விமான ஒளிப்படங்கள் இரண்டு முறைகளில் எடுக்கப்படுகின்றன. குத்தான ஒளிப்படங்கள், சாய்வான ஒளிப்படங்கள் என்று இரண்டு முறைகளில் எடுக்கப்படுது. அது என்ன குத்தான ஒளிப்படம் பாருங்க. விமானம், ஒரு விமானம் ஒன்று பறக்கண்டு வச்சுக்கொள்ளுங்க. இது விமானமா சேர்ந்து கேட்கக்கூடாது, விமானம் ஒன்று பறக்கண்டு வச்சுக்கொள்வோம். இந்த விமானத்துக்கு அடியில பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒளிப்பட கருவி இருக்குத்தானே, ஒளிப்பட கருவியினுடைய ஒளியின் அச்சு. இப்போ நாங்கள் நிலமேற்பரப்பு சார்ந்து ஏதாவது ஒரு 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 பகுதியை வந்து படமாக்க போறோம்னா ஒரு கட்டடம் ஒன்று வைப்போம். இப்படி ஒரு கட்டடம் ஒன்று இருக்கு. இந்த ஒளியின் அச்சு இந்த மேற்பரப்பு அம்சத்துக்கு நிலைக்குத்தாக இருக்கும் வகையில நாங்கள் நிலைக்குத்தாக இருக்கும் வகையில படங்கள் எடுத்தோம்டா இதுதான் குத்தான ஒளிப்படங்கள். இப்ப இந்த குத்தான ஒளிப்படத்தை எடுக்க உங்களுக்கு ஒரு விடயம் விளங்கும். இந்த நிலமேற்பரப்பு தோற்றப்பாட்டிற்கு நிலைக்குத்தாக கேமராவை வச்சு படம் எடுக்க நிச்சயமா இந்த நீளத்தையும் இந்த அகலத்தையும் மாத்திரம்தான் நீங்கள் படமாக்கிக் கொள்ள முடியும். ஆகவே நீளம் அகலமாகிய இரண்டு பரிமாணங்களை மாத்திரமே குத்தான ஒளிப்படங்களில் எடுத்து காட்டலாம். இதுவே சாய்வான ஒளிப்படம் என்றா என்ன? அது என்ன சாய்வான ஒளிப்படம்? அடுத்தது பாருங்க, சாய்வான ஒளிப்படம் என்றா என்னண்டு? ரைட், விமானம் ஒன்றில் பொருத்தப்பட்டுள்ள ஒளிப்படக் கருவியினுடைய அச்சு எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. ரைட், விமானங்களில் பொருத்தப்பட்டுள்ள ஒளிப்படக் கருவியினுடைய அச்சு புவிமேற்பரப்பு அம்சங்களுக்கு சாய்வாக இருக்கும். சாய்வாக வச்சு படத்தை எடுத்தா பிள்ளைகள் நீளத்தையும் படமாக்கலாம், அகலத்தையும் படமாக்கலாம், இந்த உயரத்தையும் படமாக்கலாம். ஆகவே சாய்வான ஒளிப்படங்கள் மூலம் மூன்று பரிமாணங்களை முன்வைக்க முடிகிறது. 3Dல நாங்கள் நிலத்தோற்றத்தை வந்து படமாக்கி கொள்ளலாம். ஓகே, அடுத்த கடைசியா சொல்றேன் பாருங்க, என்ன சொல்றேன். இன்றைக்கு விமான ஒளிப்படங்களுக்கு மேலதிகமாக செயற்கைக்கோள்களின் துணையோடு எடுக்கப்படுகின்ற பல்வேறு படிமங்களின் பயன்பாடு வந்து அதிகரிச்சிருக்கு. அந்த படிமங்கள் வந்து சரியான தரவுகளை எங்களுக்கு வழங்குது. ஒன்று மிகச்சரியான தகவல்களை வழங்குது. இரண்டு, தொடர்ச்சியாக பல்வேறு காலப்பகுதிக்குமான தரவுகளை வந்து வழங்குது. இந்த படிமங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. செயற்கைக்கோள்களின் துணையோடு எடுக்கப்படுகின்ற படிமங்கள் மிகச் சரியான தரவுகளை வழங்குவதாலும் பல்வேறு காலப்பகுதிக்குமான தரவுகளை தொடர்ச்சியாக வழங்குவதாலும் அண்மை காலங்களில் இந்த செயற்கைக்கோள், அதாவது சேட்டலைட் இமேஜரி என்று சொல்லுவோம், செயற்கைக்கோள் படிமங்களினுடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கு. அதுக்கு நல்ல உதாரணம் பாருங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது கூகுள் எர்த். ஓகே, மீண்டும் ஒரு குட்டி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த குட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.